ஒரு ஊர்ல நாராயணா சாந்தின்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள். பெரிய பையன் ரமேஷ் என்னவோ விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். சின்ன பையன் சுரேஷ் பட்டணத்துல ஒரு உத்தியோகத்துல இருந்தான். பெரிய மருமக சீதா ரொம்ப நல்லா சமைப்பா. சின்ன மருமக காவேரி வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப நல்லா செய்வா. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ, என்னங்க, இன்னைக்கு சீதா செஞ்ச பருப்பு ரொம்ப நல்லா இருந்தது இல்லைங்க, ரொம்ப ருசியா இருந்ததுங்க.
ஆமா சாந்தி, அவ என்ன சமைச்சாலும் ரொம்ப ருசியா இருக்கும். அவ கையால சமைக்கிறத அவ்வளவு அருமையாவும் ருசியாவும் இருக்கு தெரியுமா? அவ எப்ப சமைச்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாந்தி. ரொம்ப நல்லா சமைக்கிறா. ஆமாப்பா, உண்மையிலேயே சீதா ரொம்ப சூப்பரா சமைக்கிறா. வெளியே வாங்கி சாப்பிடுறத விட நம்ம சீதா சமைக்கிறத சாப்பிடும் போதே ரொம்ப ருசியா இருக்கு. அதை விட அவ கையில ஏதோ மேஜிக் தான் இருக்கு. ஆமாமா, உண்மையிலேயே அண்ணி சமைக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் கூட அதை விரும்பி சாப்பிடுவேன்னா பாத்துக்கோங்களேன்.
எனக்கு அமைஞ்ச ரெண்டு மருமகளுமே நல்லா கெட்டிக்காரலுங்க தான். ஒருத்தி சமையல்ல சூப்பரா பின்றா, இன்னொருத்தி வீட்டு வேலைகளை அவ்வளோ அற்புதமா செய்றா. எனக்கு பெருமையா இருக்கு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சின்ன பையன் ரமேஷ் என்னவோ ரொம்ப பதட்டத்தோட சோஃபால உக்காந்துக்கிட்டு டென்ஷனா இருந்தாரு. அதை பார்த்து அவரோட மனைவி காவ்யா அவர்கிட்ட வந்து இப்படி கேட்டா, என்னங்க என்னங்க பாக்குறதுக்கு ரொம்ப டென்ஷனா படபடப்பா இருக்கீங்க, என்ன ஆச்சு? காலையில இங்க இருந்து போகும்போது நல்லா தானே போனீங்க, ஆபீஸ்ல ஏதாவது டென்ஷனா என்ன, இப்ப வந்து இப்படி இருக்கீங்களே? என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்க காவ்யா. என்னங்க சொல்றீங்க, வேலையில இருந்து எடுத்துட்டாங்களா? ஏங்க நீங்க வேலை நல்லா தானே பண்ணுவீங்க, எல்லாரும் உங்களை புகழ்ந்து தள்ளுவாங்கன்னுலாம் சொல்லுவீங்களே, அவ்வளவு சூப்பரா முடிப்பீங்கல்ல, அப்படியே எடுத்தாங்க?
உண்மையிலே ஏன் தப்பு எதுவுமே இல்ல காவியா. நான் ஒழுங்காதான் வேலை பார்த்தேன். ஆபீஸ்ல ஏதோ பிரச்சனையா, அவங்களுக்கு ஏதோ வர வேண்டியது வரலையா, அதனால நிறைய பேரை வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. அதிர்ஷ்டவசம் இல்லாம நான் போய் அந்த லிஸ்ட்ல மாட்டிக்கிட்டேன். என்னன்னு சொல்றது சொல்லு.
ஐயோ, இப்ப நம்ம என்னங்க பண்றது? குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணுமேங்க.
நானும் அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் காவியா. இப்ப இருக்க நிலைமையில வெளியே போய் வேலை தேடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்ன பண்றதுன்னே தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் நானு. ஒண்ணுமே புரியல.
ஐயோ, ஏங்க நீங்க வேற கவலைப்பட்டு டென்ஷன் ஆறீங்க? சரி, வேற ஏதாவது பண்ணலான்னுட்டு யோசிக்கலாங்க. நடந்தது நினைச்சு உட்காந்தோன்னா அடுத்தது என்ன பண்ணலான்றதே நமக்கு தோணாது. பேசாம வேலை வேலைன்னு தேடுறதுக்கு பதிலாக நம்மளே ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம்ல. நம்ம சொந்த காலில் நம்ம நின்னா இந்த பிரச்சனை எல்லாம் வராது. என்ன வியாபாரம் பண்ணலான்றத பாருங்க, நம்மளே ஏதாவது பண்ணுவோங்க. என்னைக்குமே இந்த மாதிரி சொந்த காலில் நிக்கிறது எந்த பிரச்சனை வந்தாலும் கை கொடுக்கும். யார்கிட்டயும் கை கட்டி போய் நிக்க தேவையில்லைங்க.
என்னது பிசினஸா? என்ன காவியா பிசினஸ் எல்லாம் பண்ண சொல்ற? எனக்கு வியாபாரத்தை பத்தி எதுவுமே தெரியாதே. இவ்ளோ நாள் ஒருத்தவங்க கீழே வேலை செஞ்சே நானும் பழகிட்டேன். வியாபாரம் பண்ற அளவுக்கு காசும் இல்ல. பேங்க்ல இருக்க பணம் எல்லாம் நம்மளோட கை செலவுக்கே பத்தாது. திடீர்னு தெரியாத வியாபாரத்தை ஆரம்பிச்சு ஏதாவது ஆச்சுன்னா?
என்னங்க பெருசா இருக்கணும்லாம் இல்ல, சின்னதா ஆரம்பிச்சா கூட போதுங்க. உங்க அண்ணன்கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் கூட ஒரு வார்த்தை சொல்றது நல்லதுன்னு தோணுதுங்க, சொல்லிடுங்க.
ஆமா காவியா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். முதல்ல இந்த விஷயத்த வீட்டுல சொல்லணும். வீட்டுல சொன்னா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். அண்ணி இருக்காங்களே, சீதா அண்ணி, அவங்களுக்கு புதுசு புதுசா நிறைய ஐடியா தோணும். அவங்க கிட்ட இத சொன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பாங்கன்ற பெரிய நம்பிக்கையே அவங்க மேல இருக்கு
அப்படின்னு யோசிச்சாங்க காவியாவும் சுரேஷும். அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சுரேஷ் அவங்க எல்லார்கிட்டயும் பேசணும்னுட்டு சொன்னாரு. அப்ப அவங்க அம்மா, என்னப்பா சுரேஷ், அப்படி என்ன முக்கியமான விஷயம், என்னப்பா நடந்துச்சு?
என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்கம்மா. என்னப்பா சொல்ற, வேலையில இருந்து எடுத்துட்டாங்களா? நீ ரொம்ப நல்லா வேலை பாப்பியேப்பா, ஹார்ட் ஒர்க் பயங்கரமா பண்ணுவேன்னு தானே நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாரும் உனக்கு அவார்டெல்லாம் கூட கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்களே ஒரு நாளைக்கு. அவ்வளவு நல்லா வேலை பாக்குற உன்னை எதுக்காக எடுத்தாங்க, என்ன காரணம்னு சொன்னாங்களா? ஆ சொன்னாங்கப்பா. ஆபீஸ்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு. நிறைய பேர் எடுத்துட்டாங்க, என்னையும் எடுத்துட்டாங்கப்பா. இப்ப அங்கங்க லே ஆஃப் நடக்கிறதுனால எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை. நிறைய இடத்துல நிறைய பேர் எடுத்துட்டாங்க தெரியுமா? இப்ப என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப முடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப பயமா இருக்கு. சுரேஷ், நீ ஏன் இப்படி கவலைப்பட்டா எப்படி? நீ ரொம்ப நல்லா உழைப்புன்றது எங்களுக்கு தெரியும். வேலை இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். என்ன பண்ணலான்றத யோசி. உனக்கு கண்டிப்பா இதை விட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்பா. இதை விட பெட்டரான வேலை கிடைக்கும்டா.
ஆமா ராமு, நீ தைரியத்தை மட்டும் விட்டுடாத.
நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணா அண்ணி. இப்போ வேலை போயிடுச்சு. நிறைய இடத்துல வேலை போயிட்டுக்கிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கவே கஷ்டமா இருக்கு. அப்படி ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அதனால பேசாம வேலை தேடுறதை விட்டுட்டு நானே சொந்தமா ஏதாவது சின்னதா பிசினஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுல படிப்படியா முன்னேறிக்கலாம்னு யோசிக்கிறேன். டேய், என்னடா புதுசா வியாபாரம்னுட்டு? வியாபாரம்னா நஷ்டம் எல்லாமே இருக்க செய்யும். அதெல்லாம் உனக்கு பார்த்து பழக்கமே இல்லையேடா. பழக்கம் இல்லாத ஒண்ணு எப்படிடா பண்ண போற? அத தெரிஞ்சவங்களே சரியா பண்றது இல்ல. உனக்கு வருமா? கஷ்டம்னுட்டு உட்கார்ந்தோம்னா எதுவும் செய்ய முடியாதுப்பா. நம்ம முதல் தடவை ட்ரை பண்றோம், கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பாப்போமே. முயற்சி செஞ்சாதானே நம்மளால முடியுதா இல்லன்னுட்டு தெரியும். சும்மா உட்கார்றதுக்கு இதாவது பரவாயில்ல.
ஏதோ பெருசாலாம் நாங்க ஆரம்பிக்க வேண்டாம், ஆனா சின்னதாவது முயற்சி செய்யலாம்ல. டி எல்லார்கிட்டயும் சின்னதா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாமேன்னு சொல்லிட்டு இருந்தா காவ்யா. அதை கேட்ட பெரிய மருமக, இப்படி வேணா பண்ணலாமா? இப்ப வேற வெயில் காலம், எல்லாரும் சூடா எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு தான் நினைப்பாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் அவ்வளவா யாரும் இப்பெல்லாம் விரும்பி சாப்பிட்றதில்ல. ஆனா நம்ம ஊர்ல ஒரு நல்ல ice cream கடையே கிடையாது. ice cream கடையே சொல்லப்போனா ரொம்ப தூரத்துல எங்கேயோ தான் இருக்கு. அதை கூட வாங்கி யாரும் சாப்பிட்றதில்ல. பேசாம ice cream வியாபாரம் பண்ணா நல்லா இருக்கும்னு என்னோட யோசனை.
சீதா, நீ சொல்ற மாதிரி ice cream வியாபாரம் போட்டா ரொம்ப நல்லா ஓடும், அதுல சந்தேகம் இல்ல. ஆனா அதுக்கு ஃப்ரிட்ஜ் தேவை, அப்புறம் கரண்ட் வேற பிரச்சனை. ஏன்னா நம்ம ஊர்ல எப்ப கரண்ட புடுங்குவாங்க எப்ப போடுவாங்கன்னே தெரியாதே. அப்படி ஒரு நிலைமையில எப்படி நம்ம இதை ஆரம்பிக்க முடியும்? அண்ணா, நானும் இதையே தான் யோசிச்சேன். ஆனா சோலார்னு ஒண்ணு இருக்கு. சோலார் பவர் யூஸ் பண்ணி நம்மளால இத பண்ண முடியும் அண்ணன். இப்பெல்லாம் எல்லாரும் எலக்ட்ரிசிட்டி விட்டுட்டு சோலாருக்கு தான் போறாங்க. அதை பயன்படுத்தும் போது எலக்ட்ரிசிட்டி பிரச்சனைன்றது நமக்கு வராதுன்னு தோணுதுன்னு. முயற்சி செஞ்சு பார்ப்போம், எப்படிதான் வருதுன்றத பண்ணி பார்த்தா தானே தெரியும் அண்ணன்.
அட சுரேஷ், ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கே. சோலாரா? ஆமாப்பா, இந்த கரண்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ice cream எல்லாம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வெயில் காலத்துல. அத்தை, அதே மாதிரி விதவிதமான ice cream செய்யதான் எனக்கு நல்லா வருமே. நான் அதுல அசத்தி கொடுத்துட்றேன். இப்போ வெயில் காலத்துல குழந்தைங்க மட்டும் இல்ல, பெரியவங்களும் ஐஸ்கிரீமை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியான ஐஸ்கிரீமை நான் தயார் பண்ணிடுறேன். அதெல்லாம் என்னோட பொறுப்பா நான் ஏத்துக்கிறேன் அத்தை. சுரேஷ், இந்த ஐடியா ஓகே தானே?
சீதா, உண்மையிலே இது அற்புதமான ஐடியா சீதா. அண்ணன், அண்ணி சொல்ற ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு. விதவிதமான ice cream எல்லாம் தயாரிச்சா வெரைட்டி வெரைட்டியா இருக்கிறத பார்த்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்கன்னு தோணுதுன்னு. அண்ணி வேற சூப்பரா செய்வாங்க. டேய், கரண்ட் பிரச்சனை தீர்ந்தது, ஐஸ்கிரீமும் நல்லா பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அவங்க சொல்ற யோசனை எல்லாம் நல்லா இருக்கு. சுரேஷ் சொன்ன சோலாரும் ஓகே தான், அப்புறமா சீதா சொன்ன ஐஸ்கிரீமும் சூப்பர் தான்.
நான் இதுக்கு உங்க எல்லாருக்கும் உதவியா இருக்கேன். ice cream செய்யறதுக்கு ஆளெல்லாம் கூப்பிடாதீங்க. நானே கீழே இறங்கி உங்க எல்லாருக்காகவும் வேலை செய்யறேன். நானும் நானும் எல்லாருக்கும் உதவியா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி சுரேஷ், முதல்ல இதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய். சோலார் பேனல்ஸ் எவ்வளவு ஆகும், அதுக்கப்புறமா ice cream மிஷின் எவ்வளவு ஆகும்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
அப்படின்னா இன்னில இருந்தே நான் விதவிதமான ஐஸ்கிரீமை எப்படி பண்ணணும், இன்னும் புது வெரைட்டி, புது கலர்ஸ், கெமிக்கல் இல்லாம எப்படி பண்ணணுன்றதை பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். புத்தகம்லாம் வச்சிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
இப்படி நீங்க எல்லாரும் எனக்கு உதவி செய்யணும்னு முன் வரும்போது நான் கண்டிப்பா சாதிப்பேன்ற பெரிய நம்பிக்கையே எனக்கு வருது.
கண்டிப்பா சாதிச்சு காட்டணும் உங்களுக்காக.
இப்படி சுரேஷோட குடும்பத்துல இருக்க எல்லாருமே அவருக்கு உதவி செய்யணும்னு முன் வந்ததுனால அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா சாதிக்கணும்னு முடிவெடுத்தாரு. எல்லாருக்காகவும் நம்ம வாழ்ந்து காட்டணும், அவங்கள பெருமைப்படுத்தணும்னு முடிவெடுத்தாரு. சோலார் பேனல்ஸ் பத்தி விசாரிச்சு அதை கொண்டு வந்தாரு. அதை பத்தி நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. ice cream மிஷின் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் கொண்டு வந்து இறக்குனாரு. அதை பத்தியும் நல்லா படிச்சு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு.
அண்ணா, எல்லா ஏற்பாடும் ரெடி. சோலார் பேனலை கடைக்கு மேல வச்சுட்டேன். கீழே பாருங்க ice cream மிஷின். இப்ப கரண்ட் பிரச்சனையே இருக்காது. இனி சோலாரை வச்சு அது கரண்ட் பிரச்சனையே தீர்த்துக்கும். அதனால எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம்ன்றது இல்ல. இனிமேல் கடையை ஆரம்பிக்க வேண்டியதா. நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம் அண்ணன். ஐஸ்கிரீமை தயாரிச்சு விற்கணும். சுரேஷ், ரொம்ப நல்லா எல்லா ஏற்பாடையும் பண்ணிருக்கடா. பரவாயில்ல, சொன்ன மாதிரியே சோலார் பேனல்ஸையும் கொண்டு வந்துட்டு ice cream மிஷினையும் கொண்டு வந்துட்டடா. எனக்கு ரொம்ப நம்பிக்கை வருது. கண்டிப்பா நீ பெரிய ஆளா மாற போற பாரு.
அடுத்த நாள் காலையில அங்க சீதா எந்திரிச்சு ஐஸ்கிரீமை தயாரிக்க ரெடி பண்ணா. எல்லாத்தையும் கலர்ஸு ஃப்ளேவர்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து தயாரிச்சா சீதா. அதுக்கப்புறமா கொண்டு போய் ice cream மிஷினில் வச்சு மற்ற எல்லா ப்ராசஸையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணாங்க. இதை பார்த்த குழந்தைங்க எல்லாம் அங்கே ஓடோடி வந்தாங்க. ice cream கடைக்கு வந்த குழந்தைங்க ஷாப்பை வியந்து பார்த்து அதுல இருந்த ஒரு சின்ன பையன்,
டேய் இங்க பாருடா, புதுசா ice cream கடை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாண்டா, போய் சாப்பிடலாம் வாடா ice cream. அங்கிள் ஆன்ட்டி, உங்ககிட்ட ஐஸ்கிரீம்ல என்ன வெரைட்டி எல்லாம் இருக்கு?
அடட ஐஸ்கிரீமா, நிறைய வெரைட்டி இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு மாங்காய் ice cream வேணும். எனக்கு சாக்லேட்.
இப்படி குழந்தைங்க எல்லாரும் ஐஸ்கிரீமை பார்த்து கடைக்கு வந்து சாப்பிட்றத பார்த்து சுரேஷும் அதுக்கப்புறமா அவர் மனைவி காவியாவும் சந்தோஷப்பட்டாங்க. சீதா அவங்களுக்கு ice cream செய்யறதுல உதவியா இருந்தா. அதை காவியா வாங்கி வாங்கி வித்துக்கிட்டு இருந்தா. இதுக்கப்புறமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுரேஷோட அண்ணன் ரமேஷ் கூட அங்கே வந்து அவருக்காக உதவி செஞ்சாரு. கஸ்டமர்ஸ் கிட்ட பேசி ஆர்டர் பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. சுரேஷ் அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. இப்படி குடும்பமா எல்லாரும் சேர்ந்து சுரேஷை தூக்கி விடணும்னு நினைச்சாங்க. குடும்பமா சேர்ந்து இப்படி அவங்க ஒரு நல்ல பிஸ்னஸை ரெடி பண்ணாங்க. நல்லபடியா வாழ்ந்து அதுல ஜெயிச்சும் காட்டினாங்க எல்லாருமே சேர்ந்து.
சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பையனுங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு செய்தி வந்தது. அவங்க பையனுங்களை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள், பவன், ராஜுன்னுட்டு. கல்யாணமாகி ரெண்டு பேரையும் தனித்தனியா வச்சுட்டாங்க சாந்தம்மா. அவங்க மட்டும் தனியா வீட்டுல இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க பையனுங்க கிட்ட இருந்து மெசேஜ் வரவும் கிளம்பி ஆசையா அவங்க பார்க்க போனாங்க. ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க ரெண்டு மகன்களையும். பெரியவனே, சின்னவனே, எப்படிடா இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கோம்மா. ஆமாமா, எங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்கும்.
அப்பா, இப்பவாது இந்த அம்மாவை கூப்பிடணும்னு தோணுச்சே, அதுவே எனக்கு சந்தோஷம் தாண்டா.
அம்மா, உனக்கு தான் உன் மருமகள்ங்க பத்தி நல்லா தெரியுமே. வருஷத்துல ஆறு மாசம் என் வீட்டுல இரு, மீதி இருக்க ஆறு மாசம் தோ சின்னவன் வீட்டுல இருமா. அப்படிதாம்மா இருந்துக்கணும். இப்பெல்லாம் மருமகளுங்க அப்படி இருக்காளுங்க. ஆமாமா, அண்ணன் சொல்றதும் கரெக்டு தான். ஆறு மாசம் இங்க ஆறு மாசம் அங்கன்னு மாத்தி மாத்தி இருந்து.
ஆ, நல்லா இருக்குடா நீங்க பேசுறது எல்லாம். ஆறு மாசம் இங்க அங்கனா ரொம்ப கஷ்டம்டா எனக்கு இதெல்லாம். ஏன்டா இப்படி பேசுறீங்க?
ஆமாமா, எங்க பொண்டாட்டிங்களை வச்சுட்டு எங்களால சமாளிக்கவும் முடியல. அவளுங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்க. உனக்கு இது கஷ்டமா இருந்தா அப்ப என்ன பண்ணும் நீயே சொல்லுமா. உனக்கு எது பிடிக்கும்னு நீ சொன்னாதானே தெரியும்.
வேணும்னா ஆறு மாசம்லாம் முடியாதுப்பா. கொஞ்ச நாள் உன் வீட்டில், கொஞ்ச நாள் சின்னவன் வீட்டில், இப்படி வேணா மாற்றி மாற்றி இருந்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் சரின்னு சொன்னால் உங்கள் கூட வந்து நான் தங்க ஒத்துக்கிறேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு தனியாகவே இருந்துக்கிறேன்டா. நான் ரொம்ப நாளும் ஒரே வீட்டில் இருந்துட முடியாதுடா. அவங்க உங்களுக்கு இப்போ குடும்பம் ஆயிடுச்சுல, எப்படி அப்படின்னு சாந்தம்மா சொன்னதுக்கு ராஜு பவன் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இப்படி சொன்னாங்க சாந்தம்மா கிட்ட.
சரிம்மா, நீ சொல்றதுக்கு நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல என் வீட்டுக்கு வா, கிளம்பி வாமா, என் கூட வீட்டுக்கு போலாம் வா.
அப்படி சொல்லிட்டு பவன் சாந்தம்மாவை அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. பெரிய மருமக ஹேமா அங்க இருந்தா. சாந்தம்மாவை வந்து வரவேற்தா ஹேமா. அவங்க கிட்ட நல்லா விசாரிச்சா. என்னத்த ரொம்ப இழைச்சு போயிருக்கீங்க போல இருக்கு, சரியா சாப்பிட்றீங்களா இல்லையா? நல்லா கவனிச்சுக்கிறீங்களா உங்களை? ஆ, நான் நல்லா தாம்மா சாப்பிட்றேன். தனியாக இருக்கேன்ல, சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துக்க வேண்டியதான். நீ எப்படிம்மா இருக்க? ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். எங்கள் வீடை பார்த்தீங்களா எப்படி நல்லா பணக்காரங்க இருக்க மாதிரி இருக்குன்னுட்டு. ஏன்னா நாங்கள் இப்போ பணக்காரங்கல்ல, இந்த ஏரியாலே எங்களை மாதிரி பணக்காரங்க யாரும் இல்லத்த. சரி, என்னத்தை சாப்பிட்றீங்க? நீ எது கொடுத்தாலும் சாப்பிட்றேம்மா. எனக்கு பழைய சாதம் கஞ்சி இருந்தா கூட போதும் எனக்கு. அத்தை, நீங்கள் எங்கள் ரேஞ்ச் தெரியாமல் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் தினமும் நான்வெஜ் தான் சமைப்போம் தெரியுமா? பார்த்துமா, ரொம்ப செலவு பண்ணிடாதீங்க, சிக்கனமாகவும் இருங்க. அத்தை, நான் தான் சொல்கிறேன்ல, பணக்காரங்கன்னா அந்த தகுதியை நாங்கள் மெயின்டைன் பண்ணணுன்னுட்டு. இன்னைக்கு சமைச்சு போடுறேன் பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் அப்படி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. பல விதமான சமையல் வகைகள் உண்டு இன்னைக்கு உங்களுக்கு, சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
நீ ஏன் எல்லாத்தையும் சமைக்க போறியா என்ன? எப்படிம்மா முடியும்? நான் எதுக்கு தப்பு பண்ண போறேன்? ஐயோ, அதுக்கு தான் சமையல்காரங்க இருக்காங்களே. நான் தான் சொன்னேன்ல நாங்கள் ரிச்னுட்டு, அவங்க பார்த்துப்பாங்க எல்லா வேலையும் அப்படின்னு ஹேமா அவங்க வீட்டில் இருந்த குக் கிட்ட விதவிதமாக சமையல் சமைக்க சொன்னா. சாந்தம்மாவும் ஹேமாவும் ஹாலில் உட்காந்துட்டு இருந்தாங்க. குக்கு சமைக்கிற சமையலோட வாசனை ஹால் வரைக்கும் வந்தது. அவங்களுக்கு நல்லா கமகமான்னு இருந்தது. வகை வகையான வெரைட்டி எல்லாம் பார்த்து உட்காந்துக்கிட்டு ஆச்சரியப்பட்டாங்க சாந்தம்மா. என்னம்மா இது, இவ்வளோ வகை வகையான ஐட்டங்களா? அத்தை, நான் தான் சொன்னேன்ல நாங்கள் பணக்காரங்க வெரைட்டியாக பண்ணுவோன்னுட்டு. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க
அம்மா, உனக்கு பிடிக்குமேன்னு ஸ்வீட் கூட செய்ய சொன்னேன், சாப்பிட்டு பாருமா
அப்படின்னு சாந்தம்மா கிட்ட அவங்க பையனும் மருமகளும் சொல்லவும், சரி இவங்க சமைச்சிருக்கதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், சமையல்காரங்க தானே சமைச்சாங்க, நல்லா இருக்கா என்னன்னு பார்க்கலான்னுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க சாந்தம்மா. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்து வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அம்மாடி போதுமா, வயிறு ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அத்தை நல்லா சாப்பிட்டீங்களா? அப்போனா லஸ்ஸி சாப்பிடுங்க. லஸ்ஸி சாப்பிட்டுட்டு ஏசி போட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம், நீங்கள் ஹாயாக ரெஸ்ட் எடுக்கலாம் அத்தை. நம்ம வீடு தான் பணக்கார வீடாச்சே.
அம்மா, உனக்கு வேற ஏதாவது வேணும்னா சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன்டா, நல்லா தூக்கம் வருது. சரி கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்டா அப்படின்னு சாந்தம்மா ரூமில் ஏசி போட்டு நல்லா ஹாயாக ரெஸ்ட் எடுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தபோது தான் நிறைய வெளியே இருந்து சத்தம் வந்தது. சத்தம் கேட்டு வெளியே வந்தாங்க சாந்தம்மா. அப்போ மகனும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டாங்க. ஏங்க இங்கே பாருங்க, உங்க அம்மா இங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் கிராமத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்களுக்கு எப்படி நம்மள மாதிரி நடந்துக்க தெரியும். முதல்ல அவங்கள அனுப்புகிற வழியை பாருங்க, எனக்கு அவங்கள பிடிக்கல சொல்லிட்டேன்.
ஹேமா, எங்க அம்மா இங்க இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க ஏதாவது உன்னை வேலை வாங்குறாங்களா என்ன? நான் தான் எல்லாத்துக்கும் வேலைக்கு ஆள் போட்டிருக்கேனே, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. வேணும்னா அவங்கள ஏதாவது ஆசிரமத்தில் போய் சேர்த்து விடுங்க, என்னாலலாம் இவங்களை இங்கே வச்சுக்க முடியாதுங்க. இப்படி ஹேமாவும் பவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை எல்லாத்துலேயும் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. அவங்களுக்கு கண்கள்ல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. நம்மளால எதுக்கு கஷ்டம்னுட்டு பெட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. அங்கிருந்து போகணும்னு நினைச்சாங்க சாந்தம்மா.
என்னம்மா அதுக்குள்ள கிளம்பிட்ட? இங்க ஒரு ஆறு மாசம் இருப்பேன்னு நினைச்சேன், அப்புறம் தான் தம்பி வீட்டுக்கு போனோம். ஏமா இப்பவே கிளம்பிட்ட? இங்கே இருமா.
என்னங்க உங்க அம்மா தான் கிளம்புறேன்னு சொல்றாங்கல்ல, போகட்டும் விடுங்க, நீங்க எதுக்கு அவங்கள தடுக்கிறீங்க?
அம்மா, அது அது வந்துமா.
இல்லப்பா, வீட்டில் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்தேன், நீ கூப்பிட்டியேன்னு வந்த. உன் தம்பியும் ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா.
அப்படி சொல்லிட்டு சாந்தம்மா பெரிய பையன் பவனோட வீட்டில் இருந்த சின்ன பையன் ராஜுவோட வீட்டுக்கு போனாங்க. ராஜுவோட வைஃப் நீலிமா அவங்கள வரவேற்த்தா. என்னங்க அத்தை, ரொம்ப இழைச்சு போயிட்டீங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா இல்லையா?
ஆ, நல்லாதாம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தான் தனியாகவே சமைச்சு சாப்பிட்றேன்ல, போர் அடிக்குது, என்ன பண்ண சொல்கிற?
அம்மா, நீலிமா எப்பயும் இப்படிதான் விசாரிப்பா எல்லாரையும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா.
சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, நான் தொந்தரவு கொடுக்குறேன்.
அத்தை, நாங்கள் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டே இருந்துக்கிறோம் அத்தை. இவர் கூலி வேலைக்கு போகிறாரு, நான் கூட ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த வருமானத்தில் எப்படியோ சமாளித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அத்தை. எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம் அத்தை.
நீலிமா, இப்ப எதுக்கு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லி தொந்தரவு பண்ற?
அத்தை கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்டங்க சொல்லுவேன்? ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நம்மளும் கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆக வேண்டாமா? எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படி காலத்தை ஓட்ட போகிறோம்? முன்னேற வேணும்ல, கண்டிப்பாக முன்னேறணும். நீங்களாவது எடுத்து சொல்லுங்க அத்தை உங்கள் பையனுக்கு.
ஏன்பா, அவளும் நல்லதுக்கு தானே சொல்கிறா. பொண்டாட்டி சொல்கிறத கேட்டு உருப்படுற வழியை பாரு.
விடுங்க அத்தை, அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆமாம், உங்களுக்கு என்ன சமையல் சமைக்கட்டும்? பூரி குருமா சாப்பிட்றீங்களா? நான் சூப்பராக சமைப்பேன், அதை சாப்பிட்டு பாருங்க அத்தை அப்படின்னு நீலிமா அவங்க அத்தைக்கு தண்ணியிலே செஞ்ச பூரி தண்ணியான குருமாவை செஞ்சு கொடுத்தா. அதை பார்த்து ஷாக் ஆனாங்க சாந்தம்மா. அப்போ அவங்க,
ஏம்மா நீலிமா, நீலிமான்னு பேர் வச்சதுக்காக நீர்லேயேவா பூரியும் அதுக்கப்புறம் குருமாவும் பண்ணுவ? இது வரைக்கும் அப்படி ஒன்று நான் சாப்பிட்டதே இல்லைம்மா.
என்னத்த பண்ண சொல்கிறீங்க? நாங்கள் என்ன உங்கள் பெரிய பையன் மாதிரி பணக்காரங்களா என்ன? இருக்கிறத வச்சு தான் சமைக்க முடியும். ஏதோ எங்களால் முடிஞ்சதை சமைச்சிருக்கோம் த. இப்படி தான் நாங்களும் சாப்பிட்றோம்.
நீலிமா, எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க? ஏதோ வருமானம் வருதுல, எதுவுமே வராத மாதிரி அம்மா கிட்ட ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க?
அட சும்மா இருங்கங்க, இருக்கிறத வச்சு நானே ஆக்கி போட்டிருக்கேன். இதில் வேற குத்தம் வேறையா? இதை சொல்லாத அதை சொல்லாத அம்மா கிட்ட சொல்லாதன்னுட்டு. அத்தை இங்கே பாருங்க, வீட்டில் மல்லிகை சாமான் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால தான் தண்ணியிலே எல்லாம் சமைக்க வேண்டிய நிலமை. எங்கள் நிலைமை இதான்னுட்டு உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன் அத்தை. என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, என் நிலைமையை தான் சொன்னேன்.
என்னடா சம்பாதிக்கிறியா இல்லையா நீனு? கொஞ்சமாவது மாறி இருப்பேன்னு நினைச்சேன், மாறவே இல்லையாடா நீனு?
ஹா, இவராது மாறுறதாது கொஞ்சம் கூட மாறவே மாட்டாரு அத்தை. நீங்கள் வரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன், உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வராதீங்க, நம்மளே கஷ்டப்படுறோம், பாவம் அவங்களும் வந்து நம்ம கூட கஷ்டப்படணுமான்னுட்டு. எங்கே கேட்குறாரு? சொன்னதை கேட்குதா தானே? நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்போ உங்களையும் நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோம். எங்கள் நிலைமைய சொன்னால் புரிஞ்சுக்கிறாங்களா யாராவது?
நீலிமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
நான் எதுக்குங்க அமைதியாக இருக்கணும்? இருக்கிறத தானே சொன்னேன், இல்லாததையா சொன்னேன்?
அப்படின்னு நீலிமாவும் ராஜுவும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. சின்ன பையன் வீட்லேயும் இப்படி தானான்னுட்டு ரொம்ப வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்பி நடந்து போயிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. ராஜு எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தான். ஆனால் சாந்தம்மா அதை காதிலே வாங்கிக்கல. அவங்க பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அம்மா இப்படி வருத்தப்பட்டு போகிறத பார்த்த ராஜு உங்ககிட்ட,
அம்மா, தனியா எப்படிம்மா நீ போவ? நானாவது வரேம்மா உன் கூட.
பிறக்கிறப்போ நான் என்ன கூட யாரையாதோடையா வந்தேன்? தனியாக தானப்பா பிறந்தேன். இருக்கிற காலம் வரைக்கும் தனியாக தான் இருக்கணும்னு ஏன் தலையில் எழுதியிருக்கு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக பார்த்துக்கல, உங்கள் பொண்டாட்டிங்களையாவது ஒழுங்காக பார்த்துக்கோங்கப்பா. அம்மாவை விட்டா மாதிரி அவங்கள விட்டுடாதீங்க. நம்பி வந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சாந்தம்மா கண்களில் இருக்க கண்ணீரை தொடச்சிட்டு அங்கிருந்து போனாங்க.